நண்பர்களே வணக்கம். நான் கதை சொல்லி ரொம்ப நாள் ஆயிடுச்சு. எப்பயுமே நான் என்னுடைய இயல்பியாக தான் தீவிரமாக ஒரு விஷயத்தில் செயல்பட்டுனே இருப்பேன். திடீர்னு அதுலேருந்து ஆஃப் ஆகி வேறு ஒரு விஷயத்துக்கு ட்ராவல் பண்ணிவிடுவேன். ஆனால் இன்றைக்கி சென்னையில் என்னுடைய புத்தக வெளியீட்டு விழாக்காக வந்தேன். திடீர்னு ஓ இன்றைக்கி ஒரு கதை சொன்னால் என்ன அப்படின்னு தோணுச்சு. தமிழில் எனக்கு முக் ரொம்ப பிடிச்ச ஒரு எழுத்தாளர் வந்து ஜெயந்தன். பல பேர் வந்து தங்களை மார்க்சியவாதிகள் அப்படின்னு டிக்ளேர் பண்ணி எழுதுவாங்க. எங்கேயுமே ஜெயந்தன் வந்து தன்னை ஒரு மார்க்சியவாதி அப்படின்னு டிக்ளேர் பண்ணதே இல்லை. ஆனால் அவருடைய எந்த கதைகள்லேயும் வர்க்கம் அந்த மாதிரியான கிளாஸ் கேரக்டர் இல்லாமல் அவரோட ஒரு கதையை கூட எழுத முடியல. உண்மையிலேயே முற்போக்கு இலக்கியம் வந்து கொண்டாடப்பட வேண்டிய ஒரு முக்கியமான ரைட்டர் வந்து ஜெயந்தன். அவருடைய இறுதி காலங்களில் அவருடைய மொத்த கதைகளையும் தொகுத்து நிராயுதபாணியின் ஆயுதங்கள் அப்படின்னு வம்சி புக்ஸில் நான் தான் போட்டேன். இப்போ அந்த புக்கை வந்து என்னுடைய நண்பர் வேடியப்பன் வந்து டிஸ்கவரியில் தேர்ந்தெடுத்த சிறுகதைகள்னு அகர முதல்வன் தான் அதை கலெக்ட் பண்ணியிருக்கார். ஜெயந்தனுடைய தேர்ந்தெடுத்த சிறுகதைகள். அந்த கதைகளில் இருக்கிற அந்த புக்கில் இருக்கிற எல்லா கதைகளுமே தி பெஸ்ட்டு. ஒரு வாய்ப்பு இருந்தால் எல்லா கதைகளையுமே என்னுடைய வாசகர்களோடு நான் பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிறேன். நான் இன்றைக்கி சொல்ல போகிற இந்த கதை வந்து ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு கதை. எப்பயுமே ஜெயந்தனுக்கு வார்த்தை விளையாட்டுகள்லையோ கவித்துவமாக தன்னுடைய சொற்களை அமைக்கணும்னோ அப்படிலாம் அவர் என்னையுமே என்றைக்குமே பிரியப்பட்டதே கிடையாது. அவருடைய கதைகள் வந்து நடு ஆற்றில் அள்ளிய நீரை போலன்னு சுகுமாரன் ஒரு வார்த்தை சொல்கிற மாதிரி ரொம்ப நடு ஆற்றில் அள்ளுற ஒரு தண்ணி மாதிரி அவ்வளவு எளிமையானதும் அவ்வளவு அப்பழுக்கற்றதும் அவ்வளவு தூய்மையானதுமாக அந்த கதைகள் இருக்கிறத பார்க்கலாம். ரொம்ப சாதாரண விஷயங்களை அவர் பேசுகிறாரோ அப்படின்னு நம்மளுக்கு தோணும். ஆனால் அசாதாரணமான விஷயங்களை அவர் நமக்கு ஞாபகப்படுத்திட்டு போகிறாரு அப்படின்னு அந்த கதையை படித்து முடிக்கும்போது தெரியும். வாழ்க்கை ஓடும் அப்படின்ற ஒரு கதை. அந்த கதை வந்து ஏதோ ஒரு ஊர், நம்ம தான் ஊர் சேரி அப்படின்னு ரெண்டாக பிரித்து வச்சுக்கிறோம்ல. ஜெயந்தனுடைய இந்த கதைக்கான களம் வந்து ஒரு சேரி பகுதி. இந்த சேரி பகுதியில் ஒரு சாயங்காலம் மாமியாருக்கும் மருமகளுக்கும் ஒரு சண்டை ஆரம்பிக்குது. அந்த சண்டையினுடைய ஒரு இறுதி கட்டத்தை அதை நெருங்கும்போது இந்த குப்பிக்கிழவின்ற அந்த மாமியாருக்கு தோணுது, இந்த சண்டையில் வந்து வள்ளி ஜெயிச்சிட்டாலோ, வள்ளி தான் அவருடைய மருமக, நாம் ஏதோ ஒரு வகையில் தோக்கடிக்கப்பட்டோமோ அப்படின்ற அந்த இருமாப்போடு அவ மருமகளை பார்க்குறா.
நான் என்னடி கேட்டேன், பிள்ளைய ஏன் இப்படி அடிக்கிறேன்னு தானே கேட்குறேன், அதுக்கு ஏன் இந்த பேச்சு பேசுகிற அப்படின்னு அவ ஆரம்பிக்கும்போது வள்ளி அது வரையிலும் தேக்கி வச்சுருந்த ஆங்காரத்தோடு பதில் சொல்கிறா. ஏன் புள்ளடி நான் அடிப்பேன், நீ ஏன் அதை அடிப்பேன் கொல்லுவேன், நீ ஏன் அதை கேட்குற அப்படின்னு கேட்குற உடனே இப்போ வந்து வள்ளியை ஒரு லீடு எடுத்து கொடுத்துட்டா குப்பி கிழவிக்கு. என் பிள்ளைய நான் அடிப்பேன் அப்படின்னு நிறுத்தியிருந்தாள்னா அது சாதாரணம், என் பிள்ளைய நான் அடிப்பேன் கொல்லுவண்டி, நீ யார் கேட்குறது உடனே இதான் கரெக்டான இடம் அப்படின்னு உடனே குப்பி கிழவி சொல்லுவா. ஆமாம் ஆமாம், நீங்கள் வந்து கொல்லு கொல்லு, நீங்கள் எல்லாம் கொல்கிற வம்சம்தாண்டி, கொலகார வம்சம்தானேன்னு சொல்லுவாள். உடனே இப்போ அந்த வள்ளிக்கு தன்னுடைய சித்தப்பா ஒருத்தன் ஒரு வரப்பு தகராறில் ஒருத்தனை கடபாறையில் அடித்து மண்டையை உடச்சிட்டு அவன் அதோட மறிச்சிலே மல்லாந்து விழுந்து செத்து போய் இப்போ அவன் ஜெயிலில் இருக்கிறான் பாரு, அதை தான் குப்பிக்கிழவி ஞாபகப்படுத்துகிறான் அப்படின்னு அவன் நினச்சிக்குவான். ஆனால் இதெல்லாம் இல்லை, உங்கள் குலகார வம்சம்தான் அவன் சொன்னாலே ஒழிய இவளுக்கு இப்போ அப்படி தோணும். உடனே அவள் வந்து இன்னும் ஆங்காரத்தோட திட்ட ஆரம்பிப்பாள். உன்னலாண்டி இப்படி லேசில் விட்டால் பத்தாது, இந்த முடியை பிடிச்சி அறுக்கணுண்டி அப்படின்னு அந்த மாமியார் சொல்ல, உடனே வள்ளி வந்து இன்னும் ஆங்காரத்தோடு அவள் முன்னாடி வந்து முடியை அப்படி விரித்து போட்டு அருடி பார்க்கலாம் அப்படின்வா. வர வட்டம் வட்டம் என் புள்ள வட்டண்டி அறுத்துன்னு உன்னை வெட்டி விட சொல்கிறேன் அப்படின்வா. சொன்னே இந்த சண்டைகள் எல்லாமே நம்ம பார்த்துருக்கோம். ஒரு அப்ரஸ்டு கிளாஸில் ஒரு பக்கா கீழே இருக்கிறதா நம்ம நினைக்கிற மக்கள் மத்தியில் வர ஆக்ரோஷமான சண்டைகள். வட்டுண்டி தாலி அறுத்துங்கன்னு உன்னை ஓட்ட சொல்கிறேன் அப்படின்னு குப்பி கிழவி சொல்ல, ஏன் என் தாலி அறுத்து நீ தான் கட்டிக்க அப்படின்னு இவ சொல்ல, உடனே அவ நீ போடி உங்கள் அப்பா வீட்டுக்கு போ, உங்கள் அப்பனே கட்டிக்க அப்படின்னு அவளும் அப்படியே இந்த டைலாக் வந்து வரைமுறைகளெல்லாம் மீறி போயினே இருக்கும். ஒருத்தருக்கு ஒருத்தர் பயங்கரமான சண்டை. எதிர் வீட்டில் வந்து பழனிக்கிழவன் அப்படின்னு ஒரு கிழவன் உட்காந்துன்னு, ஐயய்யய்யய்ய எப்போ பார்த்தாலும் இந்த சேரியில் ஆம்பளைன்னு இல்லை பொம்பளைன்னு இல்லை, எப்போ பார்த்தாலும் சண்டை தான் அடி, யாராவது ஒருத்தி விலைக்கு விடு அப்படின்னு. வேலாயின்னு ஒரு பொம்பளை வந்து இவங்க ரெண்டு பேரையும் விலைக்கு விடுவா. இப்படி ஒரு சமாதான தேவதை வரணும் அப்படின்ற எண்ணம் ரெண்டு பேருக்குமே இருக்கும். இப்படி ஒரு சமாதான தேவதை வந்து நம்ம ரெண்டு பேருமே விலைக்கு விட்டா நல்லாயிருக்கும், இதோடு அடங்கிடலாம் அப்படின்றதுக்கு கரெக்டாக அந்த வேலாயி வந்து ரெண்டு பேரையும் இப்போது விலக்கி விட்டு உட்காரப்பா. இப்போது இவ ஒரு மூலையில், அவள் ஒரு தென்னையில், குப்பாய் கழுவி ஒரு குப்பி கழுவி ஒரு தென்னையில் அப்படியே உட்காந்துப்பாங்க. ராத்திரி ஒரு பத்து மணிக்கு போல் அந்த சின்னையான்ற வள்ளி வீட்டுக்காரனும் குப்பி கிழவனுடைய பையன் அவன் வந்து வேலையை முடிச்சுட்டு வருவான்.
வந்தோடனே எங்கேருந்து இந்த சண்டை சண்டை கதையை ஆரம்பிக்கலாம் அப்படின்னு ரெண்டு பேரும் மனசில் ஒரு கணக்கு போடுவாங்க. எப்படி சொன்னால் அவன் வந்து நமக்கு சப்போர்ட்டாக நிற்பான் அப்படின்னு வள்ளியும், எங்கேருந்து ஆரம்பித்தா அவன் வந்து புள்ள வந்து தனக்கு சப்போர்ட்டாக நிற்பான்னு குப்பி கிழவியை நினச்சின்னு இருக்கும்போது அவன் வந்து செருப்பை வந்து கழட்டுவான். அந்த செருப்பு கழட்டுற தன்மை இருக்குல்ல, அது வந்து ஒரு நாலு அடி தூரத்துக்கு செருப்பை விசிறி அடிச்சு சமமாக இருக்கும். இவங்க ரெண்டு பேருமே ஆஃப் ஆகிடுவாங்க. ஏன்னா அந்த மாதிரி அவன் செருப்பை கழட்டினான்னா அவன் இதை விட ஒரு பொ உக்கிரமான சண்டையை வெளியில் பண்ணிட்டு வந்துக்கிறான்னு அர்த்தம். அப்போ வீட்டில் வந்து அவங்ககிட்ட இன்னும் கொஞ்சம் தூண்டி விட்டால் கொலையே விழுந்துடும். ஆனாலும் ரெண்டு பேரும் இந்த சண்டையை இப்போ சொல்ல வேணாம் அப்படின்னு அமைதியாக இருப்பாங்க. நான் வந்து உக்காந்துட்டு திண்ணையில் உட்காந்து வள்ளியை பார்த்து சொல்லுவான், ஒரு பீடி எடுத்து வச்சுக்கின்னு போய் நெருப்பெட்டி எட்டுன்னு வருவான். அவள் உள்ளே போய் பார்ப்பா, நெருப்பெட்டி இருக்காது. அடுப்பில் ஒரு சுள்ளி எரிஞ்சுன்னு இருக்கும், அதை அணைச்சி எட்டுன்னு வருவா. இவன் சுள்ளிலேயே பீடியை பற்ற வச்சுன்னு எங்கடி நெருப்பு கட்டே அப்படின்னு கேட்பான். நெருப்பெட்டியே இல்லை, என்னடி வாழ்க்கை வாழறோம் அப்படின்ட்டு கொஞ்ச நேரம் பொறுத்து பிள்ளைங்களாம் தூங்கிடுச்சா, ரெண்டு பிள்ளைங்க அவளுக்கு, பிள்ளைங்களாம் தூங்கிடுச்சா அப்படின்னு கேட்பான். தூங்கிட்டாங்க அப்படின்வா. சரி ஆத்தா சாப்பிட்டுச்சா அப்படின்வா. இன்னும் துண்ணலை அப்படின்வா. அப்படியே மெதுவாக ஆரம்பிக்கும். இன்னும் துண்ணலை அப்படின்னே ஆத்தாவே பார்த்து ஏன் துண்ணுட்டு படுக்கிறது அப்படின்வான். உடனே தின்னலாம் தின்னலாம் அப்படின்வா. அந்த துண்ணலாம் துண்ணலாம் அப்படின்ற வார்த்தையிலேயே ஏதோ ஒரு பிரச்சனை புகஞ்சிக்குது அப்படின்னு அவனுக்கு தெரிஞ்சிடும். நிலைமை நல்லா இருந்திருந்தால், அதாவது செருப்பு அவன் ஒழுங்காக கட்டியிருந்தான்னா இந்த மானங்கெட்ட சோறு தின்றதை விட நானும் சாவலாண்டா அப்படின்னு கேள்வி சொல்லியிருக்கோம். ஆனால் நிலைமை சரியில்லைன்றதுனால துள்ளலாம் துள்ளலாம் அப்படின்னும். ஏண்டி அவளுக்கு சோறு போட்டு கூட அப்படின்வான். சொன்னோடனே அது ஏன் அவளுக்கு கை கால் இல்லையா, அது சோறு போட்டுக்காதா அப்படின்னு வள்ளி சொல்லுவாள். சொன்னோடனே இவனுக்கு புரிஞ்சிடும், ஓஹோ சண்டை நடந்துக்குது அப்படின்னு. என்னடி மனுஷன் வந்து பிரச்சனை இந்த நாள் முழுக்க மூட்டை தூக்கிட்டு லோடு ஏற்றிட்டு வீட்டுக்கு வந்தால் எப்போ பார்த்தாலும் உங்கள் சண்டை பெரும் சண்டையாகுது அப்படின்னா அந்த வள்ளிக்கிழவி சொ அந்த குப்பிக்கிழவி சொல்லுவா, எப்பா ஒன்றும் இல்லை சாமி, புள்ளை ஏன் அடிக்கிறேன்னு கேட்டேன், அதுக்கு என்ன பேச்சு பேசுகிறா அவன் பொண்டாட்டி அப்படின்வா. உடனே அந்த பையனுக்கு வந்து புரிஞ்சிடும். அந்த சின்ன அவன் சொல்லுவான், ஏன் பிள்ளைய அடிக்கூடாதா, நீ எங்கெல்லாம் அடிக்காதான் வளர்த்தியா, எம்மா அடி எம்மா தொடப்பு கட்ட அடி நாங்களாம் வாங்கிக்கிறோம் அப்படின்னு கேட்பான். இப்போது குப்பிக்கிழவிக்கு இவன் டக்குன்னு நம்மளை வந்து மல்லாக்க வீழ்த்திட்டானே, இவன் அடுத்தது என்ன பண்ண, எப்பா பொய்யடி மெய்யடின்னு ஒன்று இல்லையா சாமி, அதுக்குன்னு கண்டதையும் எடுத்து அடிச்சிட்றதா அப்படின்னா அவன் அப்படியே திரும்பி எதிரடி அடிச்ச அப்படின்னு கேட்பான்.
அது சொல்ல சொல்ல கேட்கல, ஒரு தொடப்பக்கட்டை இருந்துச்சு, அதை எடுத்து நான் சாஸ் சாத்தினேன் அப்படின்னு சொல்லுவாள். இப்போது டக்குன்னு வந்து சின்னையாவுக்கு வந்து ஒரு கோபம் ஏறி, இப்போ ஏண்டி என் பிள்ளைய அடித்தா மட்டும் நான் கெட்ட ஜாதி ஆளாயிடுவேன் அப்படின்னு போலின்னு ஒரு அடிச்சல் கொடுப்பான் வள்ளிக்கு. அவள் சுருண்டு போய் உக்காந்துவா. உக்காந்தோடனே இவன் வந்து இவனுடைய ஃப்ளாஷ்பேக் ஞாபகம் வரும். இன்றைக்கி என்ன நடந்துச்சு, தேட்டரில் ஒரு முப்பது நாற்பது பேர் இன்டர்வலில் வந்து வெளியில் வந்து ஒன்றுக்கு உட்காருவாங்க. உட்காந்தோடனே அந்த தேட்டர் சிப்பந்தி வந்து இங்கே ஒன்றுக்கு உட்காரக்கூடாது, ஒன்றுக்கு உட்காரணும் கத்தினே இருப்பான். நீ அதை நான் ஆயா கத்திக்கிடா எங்களுக்குன்னா அப்படின்னு எவனுமே எழுந்திருக்க மாட்டான். கரெக்டாக இவன் ஒரு பீடி புடிச்சிட்டு போய் வேஷ்டியை விளக்கிட்டு கீழே உட்காந்த உடனே அது வரையிலும் வாயில் பேசினிருந்த அந்த சிப்பந்தி இவனுக்கு கீழே கையை கொடுத்து இவனை தூக்கி விட்டுருவான். ஒன்றுக்கு போகாமலே இவன் ஏஞ்சிக்குவான். அந்த ஆத்தத்தில் நாலு சாத்து சாத்துவான் அவனை. அப்புறம் அப்புறம் தேட்டருக்காரங்களாம் சேர்ந்து இவனை சாத்துவாங்க. இந்த பெரிய யுத்தம் முடிச்சிட்டு தான் ரெண்டாவது யுத்தத்தை பார்க்குறதுக்கு இவர் வீட்டுக்கு வந்திருப்பார். ஒரே பிரச்சனையும் அதுவுமா இருக்குமா. உடனே இந்த அம்மா சொல்லுவா, எப்பா சாமி இவ கூட என்னால் வாழ முடியாது சாமி, என்னை இட்டுன்னு போய் செல்லாய் வீட்டில் விட்டுரு. செல்லாய் வந்து அவன் மருமக. உடனே அவன் சொல்லுவான், ஏன் கொண்டாங்க கொடுத்தான் வீட்டில் அவன் பெத்த அம்மாவை விட்டுட்டு அவன்கிட்ட என்னை பேச்சு வாங்க சொல்கிறியா அப்படின்வான். ஆமாம், இங்கே மட்டும் என்ன வாழுது, இந்த ஈன மானங்கட்ட ஈனங்கட்ட சோறு தின்றதுக்கு என் பொண்ணு வீட்டிலே போய் நான் இருந்துக்கலாம் அப்படின்வான். இப்போ ரெண்டு பேரையும் இவன் ரொம்ப திட்டி இப்போ பளீர்னு அம்மாவுக்கு ஒரு அரைச்சல் விழும். என்னடி சோ போட்ட சோத்தை தின்ட்டு உட்காந்துக்காம அம்மா பேச்சு பேசுகிற நீ அப்படின்னு உடனே அவளுக்கு அது வரல வச்ச ஆத் ஆத்திரம்லாம் அடங்காது. என்னை அடிச்சிட்டியாடா, உன் கையை முறிச்சு வைக்கணும், எண்ணி மூணு நாள் பார்த்துக்க, இந்த கை ரெண்டு விளங்காத போயிடும் அப்படின்னு திட்டுவாள். திட்டி கொஞ்சம் மண் எடுத்து அப்படி காற்றுல பறக்குடுவா. இந்த மண்ணாக போடுவடா, உன்னை எப்படிலாம் நான் வளர்த்தேன், என்னை போய் கை நீட்டி அடிக்கிறேடா, அவன் அம்மா ஜாலாக்கு வித்த வச்சுக்கிறாடா அவன்கிட்ட அப்படின்னு இந்த சண்டை உச்சத்தில் இருக்கும். இப்போ உள்ளே போய் ஒரு பதினோரு பதினொன்றரை மணிக்கு இவன் படுத்துருவான். படுத்துட்டோன்னே இந்த வள்ளி எங்கே படுத்துங்கிறான்னு தெரியாது. கிழவி வந்து வெளியில் திண்ணையிலே படுத்துக்குவோம். ஒரு பன்னெண்டரை மணிக்கு இவனை தேடி இவனுடைய ஒரு புரோக்கர் ஃப்ரெண்டு வருவான், முனியாண்டி அவன் பேர். அவன் வந்து இவனை எழுப்புவான். இவன் தூங்கவே மாட்டான், முழிச்சுந்தான் இருப்பான். சொல்லு முனியா என்ன விஷயம்னுவான். இல்லை, மருதையிலேருந்து ஒரு பெரிய ஆர்டர் வந்துக்குது, இருபது நாள் வேலை, ஒரு நாளைக்கு இருபது ரூபா கூலி, வள்ளி லாரி ஓனர் வந்து ஒரு ஐம்பது ரூபா அட்வான்ஸே கொடுக்க சொல்கிறாரு, நாளை காலையில் ஆறு மணிக்கு புறப்படணும், வந்துடுறியா அப்படின்னு கேட்பான். இவன் கொஞ்சம் கூட யோசிக்காமல் இல்லை நான் வரல அப்படின்டுவான்.
ஏன்பா அப்படி சொல்கிற, மழைக்காலண்டா, இங்கே எங்கே வேலை கிடைக்கும், இருபது நாள் தொடர்ந்து வேலை கிடைச்சா புள்ள குட்டிங்களை காப்பாற்றலாம், இந்த கையிலே ஐம்பது ரூபாய் எடுத்துன்னு வந்துக்கிறேன், அட்வான்ஸை வாங்கிக்க அப்படின்னு சொல்லுவான். இவன் வாங்குறானோ வாங்கலையோ அவன் கொடுத்துட்டு முடிஞ்சால் காலைல ஆறு மணிக்கு வந்து சேரு அப்படின்ட்டு போயிடுவான். அதுக்கப்புறம் இவனுக்கு தூக்கமே வராது. எழுந்துச்சி வெளியே போய் ஒரு பீடி பற்ற வைப்பான். இப்போ கையில் வத்திப்பெட்டி இருக்கும். எப்படா அது வத்திப்பெட்டி வந்துச்சுன்னா முனியப்பன் வத்திப்பெட்டி அது அவன் விட்டுட்டு போயிட்டு இருப்பான், இவன் அதை எடுத்துக்குவான். இப்போ வாழ்க்கையே ஏதோ ஒரு வத்திப்பெட்டி கையில் வந்தோடனே ஒரு பெரிய நம்பிக்கை வந்துடும் அவனுக்கு. சொல்லி போய் ஒரு வத்திப்பெட்டி வந்துடுச்சு அப்படின்னு ஒரு பீடி புடிச்சிட்டு இருப்பான். இப்போ ராத்திரிலாம் ஒன்றுமே நடக்காதது மாதிரி வள்ளி வந்து அவங்ககிட்ட திண்ணையில் உட்காந்து சொல்லுவாள், ஏன் எங்கே போகிற காத்தால? ஆ நான் அம்மா கஷ்டப்பட்டு போய் லோடு ஏற்றின்னு பேல் ஏற்றி சம்பாரிச்சு வந்து கொடுக்குறேன், நீ எங்கள் ஆத்தாக்காரையும் அடிச்சுன்னு மாயங்கடி அப்படின்னுவான். அவ சொல்லுவா, ஏன் உள்ளூரில் வேலை இல்லையா, எதுக்கு மதுரைக்கு போகணும் அப்படின்னு கேட்பா. உள்ளூரில் இருபது நாள் மழை காலத்தில் யார் சேர்ந்தாப்புல வேலை கொடுப்பான், போயிட்டு தான் வரேன் அப்படின்வான். அப்போ வந்து வள்ளி சொல்லுவா, உன்னை விட்டுட்டு எப்படியா இருபது நாள் இருந்து, பத்து நாள் போன உடனே ஒரு தடவை வந்து என்னை பார்த்துட்டு போ அப்படின்வா. இப்போ ராத்திரி நடந்த சண்டை, அரைச்சல் விட்டது எல்லாமே போயிடும். இப்போது அப்படியே கொஞ்சம் நேரம் பொறுத்து விடிய ஆரம்பிக்கும். அவன் வந்து பக்கத்து வீட்டு திண்ணையில் போய் அம்மா படுத்துனுப்பா, பாட்டி படுத்துனுப்பா. அவள் எழுந்துச்சி வருவாள். வந்து பிள்ளைகிட்ட கேட்பா, எங்கே சாமி போகிற, மதுரைக்கு வேலைக்கா அப்படின்னு கேட்பா. ஆமாம் ஆமாம் அப்படின்வான். இந்த ராத்திரி இருந்த கோவம் கொஞ்சம் அப்படியே மிச்ச சொச்சம் லேசாக இருக்கும். ஆமாம் ஆமாம் அப்படின்னு உடனே ராத்திரி எதுவுமே நடக்காத மாதிரி மருமகளை பார்த்து மாமியார் சொல்லுவாள், சரி சரி மழை காலமாகுது, கொஞ்சம் சுடு தண்ணி வச்சு கொடு, புள்ள குளிச்சுட்டு போட்டோம், பச்சை தண்ணியில் குளிக்க வைக்காத அப்படின்னு சொல்லுவான். இவன் குளிக்கிறதுக்கு போகிறதுக்கு முன்னாடி பாட்டி மறுபடியும் போய் பக்கத்து வீட்டு திண்ணையில் படுத்துருவா. இவன் உள்ளே வந்து வள்ளியை இழுப்பான். ஜெயந்தன் வந்து ரொம்ப அழகாக வள்ளியும் சின்னையாவும் ராசியாகி விட்டார்கள் அப்படின்னு இந்த ராசின்றதை இன்வெர்டட் கமாவில் போட்டு முடிப்பார். பிரமாதமான ஒரு எல்லாமே முடிஞ்சிருக்கும். ரெண்டு பேருமே ஒரு கிளர்ச்சியான மனநிலையில் இருப்பாங்க. இப்போ அவன் புறப்படுவான். புறப்படும்போது ஒரு பத்து ரூபா தாளை மடித்து இவன் வச்சுக்கின்னு மீதி அப்படி தள்ளி வள்ளிக்கிட்ட விடுவான், வச்சுக்கோ அப்படின்வான். இப்போ புறப்படும்போது அம்மாக்காரி வருவாள். வந்து சொல்லுவாள், வரும்போதே மறக்காமல் இந்த வள்ளிக்கு ஒரு பொ சீலை வாங்கினு வாடா, ரெண்டே சீலையை திருப்பி திருப்பி துவைச்சி கட்டினுங்கிறா அப்படின்வான். அம்மா அவன் பார்ப்பான். உண்மையிலேயே அந்த கண்ணில் ஒரு கனிவும் ஒரு பிரியமும் ஒரு நேசமும் ஒரு தொடுதலும் ஒரு அன்பும் ததும்பி வழியிறத அவனால் உணர முடியும். நேற்று ராத்திரி இருந்த வன்மம், நேற்று ராத்திரி இருந்த குரோதம், நேற்று ராத்திரி இருந்த ஆத்திரம், ஆங்காரம் எதுவுமே இருக்காது. வரும்போது அந்த பிள்ளைக்கும் ஒரு சீலை வாங்கினு வா, ரெண்டே சிலையை திருப்பி திருப்பி வச்சு கட்டுறா அப்படின்னு சொல்கிறப்போ அவங்க அம்மாவையும் அவன் ரொம்ப பெருமிதமாக பார்ப்பான். உடனே வள்ளி வந்து எத்தனை நாளைக்கு அந்த எதிர் வீட்டு பழனிக்கிழவங்கிட்ட போய் உரல் உலக்க கடன் கேட்கறது, வரும்போது உங்கள் அம்மாவுக்கு வந்து ஒரு உரல் உலக்க வாங்கினு வா வெத்தலை பாக்கு இடிக்கிறதுக்கு. இப்போ அந்த பழனிக்கிழவன் வந்து எதிர் வீட்டிலேருந்து இது ஊரா சேரியாடி என்னடி எப்போ பார்த்தாலும் சண்டைன்னு சொல்கிறாள்ல, உள்ளேருந்து ஒரு குரல் கேட்கும். அது என்னன்னா, உன் வாயை தச்சாதான் அடங்குவேன், என் வீட்டுலாம் எதனா நடந்தா போகுது, உனக்குடாடா மயிறு பெசாமறேன் அப்படின்னு ஒரு குரல் கேட்கும். அதுதான் மிடில் கிளாஸ் குரல். அதுதான் தன்னுடைய பையனை பையனுடைய குரல். உலகம் எப்படி கெட்டு போனால் உனக்குன்னா, எவன் சண்டை போட்டானா உனக்குன்னா, நீ சாப்பிட்டுக்கோ நீ வாழ்ந்துக்கோ என்கிற மத்தியதர வாழ்க்கையினுடைய ஒரு குரலாக அந்த அந்த பழனிக்கிழவனுடைய பையனுடைய ஒரு குரல் கேட்கும். ரொம்ப ஒரு கனிவான மனநிலையில் ராத்திரி இந்த மூணு பேரும் அவ்வளவு சண்டை போட்டுட்டு ஒருத்தரை ஒருத்தர் எப்படி வீழ்த்தலான்னு இருந்த அந்த மூணு பேருமே வாசலில் நின்று, நீ ஒரு சேலை வாங்கின்னு வாணும், நீ வந்து ஒரு உரல் உலக்க வாங்கின்னு வாணும், இவன் வந்து அம் பத்து ரூபாயை வச்சுக்கின்னு நாற்பது ரூபாயை வள்ளி முன்னாடி தள்ளி விடுறதும், பிள்ளைக்கும் ஒரு கவுன் வாங்கின்னு வா அப்படின்னு கேட்டப்போ அந்த குழந்தை முழிச்சுக்கும். ஒரு ஆம்பளை குழந்தை. வள்ளி வந்து அந்த ஆம்பளை குழந்தைய இடுப்பில் வச்சுருப்பா. அந்த அப்பாவுக்கு டாட்டா சொல்லி அனுப்புடா அப்படின்னு சொல்லுவாங்க. அவன் வந்து சொல்ல மாட்டான், அவன் தூக்க கலக்கத்தில் இருப்பான். அட போக்கிரி நாய் சொல்லி அனுப்புடா அப்படின்னு பாட்டி சொல்லுவாள். அதை மட்டும் தெளிவாக அந்த குழந்தை போக்கிரி நாயின்னு சொல்லுவோம். வாழ்க்கை இப்படித்தான் நண்பர்களே. பல தெருக்களில், பல ஊர்களில், பல சேரிகளில், பல இடங்களில், பல தருணங்களில், பல குடும்பங்களில் ஓடிக்கொண்டே இருக்கிறது.